என் தாய் மீனாட்சிக்கு குழந்தை பிறந்துருச்சா? எனக்கு மருமையன் பிறந்துட்டானா?
நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான் மச்சான்.
என்ன மச்சான் சொல்றீங்க?
உங்கள் தங்கச்சி உடம்புக்கு அப்படியே 3 உள்ளையா தங்கிருச்சு.
நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம் தான். அதை சுமக்க முடியாமல் கீழே விழுந்து பொட்டுல அடிபட்டு செத்து போச்சு. டேய் என்ன போடா.
என் தங்கச்சி மீனாட்சி செத்து போச்சா?
ஆ மச்சான்,
தங்கச்சியை எரிச்சியலா புதைச்சியலாக்க?
டிப்பன் பாக்ஸில் இருக்கு, போய் எடுத்து பார்த்துட்டு வா. ஏன்டா கேவல பயலுகளா.
என் தாய் மீனாட்சி போயிட்டா.
ஆனால் ஒரு உள்ளையே காப்பாற்றிட்டேன் மச்சான்.
அந்த மருமையன் எங்க இருக்காரு?
நாட்டுக்கு சாக்கடா. நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, யாரு ஒத்த பிள்ளையோ. இப்போ பாரு, குட்டி நாய் கவட்டுக்குள்ள கிடந்த மாதிரி கிடக்குறாங்கடா, குட்டி ஓட்ட நாய் வறுத்த மாதிரி. ஐயா ஐயா, இது சேஜிப்பு இருக்கு அம்பலாரே, இந்த பெரிய பக்கெட்டில் அள்ளிட்டு வந்து மொத்தமாக போடலாமா இதை போகிறான்.
அம்பளார் ஐயாவே இறுகி தாண்டா உட்காந்துருக்காரு.
காசை கொடுத்துட்டு அவர் நொந்து போய் உட்காந்துருக்கார். காசை கொடுத்து போட்டு அது ஊரை விரைச்சிருச்சுகளே. வந்தாரே ஒரு பெருங்கொண்ட பெருச்சாலி பேச்சாளி.
என்னது சாமியா?
சாமி என்ன சாமி? சாமியா நீ? சாமி விளக்கம் சொன்னார் வார். அந்த கோயில் இத்தனை அடி, இந்த கோயில் இத்தனை அடி, எல்லாத்துக்கும் என்ன நீ நிமிந்தாளுக்கு ஆள் எடுக்க வந்தியா?
அண்ணே அந்த செருப்பு ஏசி ரூம் அதெல்லாம் சொல்லுங்கண்ணே.
ஆமா என் சாமி, உன்னைய மாதிரி விளக்கம் சொல்ல உலகத்துல நாரதர் இல்லடா. அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி ஒரு விவசாயி மக, ஒரு மூதாட்டி, வயசான பொம்பளையாள், அது பாவம் கிணத்துல கம்மாயில தண்ணியை மோந்து ஒரு கீரையை விளைய வச்சு அது கொண்டு போய் துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் விற்குமா, ஏசி ரூம்பு கட்டி வந்துட்டு அது கிட்னியை அடகு வச்சு என்னமோ சரித்தியா. எதிர்த்து பேசினா சம்பளத்தில் 200-300 சேர்த்து கேட்பேன். நானும் ஊரோடு சேர்ந்து நானும் கோவிந்தா போகிறேன். வெற்றிவேலு முருகனுக்காரோ போதும்டா அவங்க நாடகம் நடிச்சது, வேற ஒன்றும் சொல்லலப்பா.
அரோகரா. அண்ணே இந்த சாமி தமனா பாட்டெல்லாம் சொன்னாப்புல, அது விளக்கம் சொல்லுங்க.
ஆமாம், அந்த பாட்டு என்ன பாட்டு பாடு?
ஓ கவலையா கவல் ஹா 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 ஹா.
அந்த பாட்டுக்கு அவன் 3 ஓடி வாங்கியிருக்கா, நீங்கள் என்ன தெருக்கோடியில தான் தெரிய. இதாவது பரவாயில்ல, ஒரு பாட்டு வந்துச்சு, சீ சீ சீர நுண்ணி சீ
சீ சீ சீ சீ.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியா தாய் மீனாட்சி காப்பாத்து. வாங்க சாமி, கூட்டமே இல்லாத ஊருக்கு நம்ம தாண்டா குழு உளுத்து போய் தர்றோம். அடுத்த ஒரு பேக்கப். இந்த இவங்க வேற கொக்கு கூடு வச்சது மாதிரி நான் பயந்து பயந்து கிடக்கு. ஏதோ ஈராக்குலேருந்து சுட வந்துட்டாங்க. நீ ஏன்டா ஓடுக்கிட்டு, நீ தாண்டா டிரைவர், உங்களை தாண்டாகும் பூரா என் தம்பி இதை கிறுக்கு பிடிச்சி திட்டுறாங்க.
கொக்குக்கு கண்ணி வைக்க.
அடுத்து உங்களுக்கு ஒன்று, உங்களுக்காக நான் ஒன்று தாண்டா நடிக்கலை, பிட்டு படம் நடிக்கலை.
அந்த படம் எப்போ நடிப்ப?
தம்பி உன்னை கொண்டு அது நடிக்கும் போது நீ தான் கட்டில். வாங்க சாமி.